நீ சேலம் பிறக்கையிலே சேர்ந்து பிறந்தவளாம், சேலம் பிறக்கையிலே சேர்ந்து பிறந்தவளாம். மண்ணு பிறக்கும் முன்னே பெண்ணா பிறந்த சக்தி, கலியுகம் பிறக்கும் முன்னே காத்தா பிறந்த மகமாயி. ஐயா பூசாரி, இந்த ஆயாளுக்கு சேலத்துக்கு சீட்டெழுதி செண்டு மல்லி ஆரங்கட்டி அந்த ஆரம் குலுங்குதம்மா, அடிவாரம் கொஞ்சிதம்மா. உனக்கு மதுரைக்கு சீட்டெழுதி மல்லிகைப்பூ ஆரங்கட்டி உனக்கு ஆரம் குலுங்குதம்மா, அடிவாரம் கொஞ்சிதம்மா. அந்த கோட்டைக்கு சீட்டெழுதி குண்டு மல்லி ஆரங்கட்டி உனக்கு ஆரம் குலுங்குதம்மா, அடிவாரம் கொஞ்சிதம்மா. ஆயா மாறி மகமாயி, சின்ன மாறி பெரிய மாறி, சேலத்திலே கோட்டை மாறி, எந்த முகம் இருந்தாலும் பூஜை முகம் பார்த்து என் மாறி மகமாயி. ஆனா அவ எப்படி என்ன அடி சந்தன மாரியம்மா கட்ட வெட்டி கட்ட.